Yugam youtube சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விஜே ரிகாசா அலி. அண்மையில் மலேசியாவில் நடந்த பிரம்மாண்ட ஆடியோ லான்ச் பற்றிய சிறிய கண்ணோட்டம். Tamil திரையுலகில் அசைக்க முடியாத நட்சத்திரமாக வலம் வருபவர் நடிகர் விஜய். இவரது திரையுலக பயணத்தின் கடைசி படமாக உருவாகியுள்ளது ஜனநாயகன். கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகியுள்ள படத்தை எச் வினோத் இயக்கியுள்ளார். அனிருத் இசையமைக்க விஜய், பூஜா ஹெக்டே, பாபி தியோல், மமிதா பைஜு, பிரியாமணி, கௌதம் மேனன் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். அந்நிய மண்ணில் Tamil cinema நடிகருக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பா என்ற கேள்வி இங்கு எல்லோர் மனதிலும் பரவலாகவே கேட்கப்படும் கேள்வியாக உள்ளது. இது ஒரு ஆச்சரியமான ஒன்று. இதற்கு முன்பு எத்தனை ஆடியோ லான்ச் மலேசியா மண்ணில் நடந்திருந்தாலும் விஜயின் நடிப்பில் உருவான ஜனநாயகன் படத்தின் ஆடியோ லான்ச்சுக்கு கிடைத்த வரவேற்பு இதுவரை எந்த படத்திற்கும் கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தளபதி திருவிழா என்று அவரை கொண்டாடி தீர்க்கும் ரசிகர் பட்டாளம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அவருக்கு எங்கும் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதி அவர்களது அன்பை காட்டத்தான் செய்கிறார்கள். மலேசியாவில் அவருக்கு கிடைத்த வரவேற்பும் மலேசியா அரசாங்கத்தினால் அவருக்கு கிடைத்த பாதுகாப்பும் இதுவரை எந்த திரையுலக நட்சத்திரத்திற்கும் கிடைக்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். மேலும் நிகழ்ச்சியில் பாடகர்கள் எஸ்பிபி சரண், விஜய் ஜேசுதாஸ், அனுராதா ஸ்ரீராம், ஹரிஷ் ராகவேந்தர், சைந்தவி, திப்பு உள்ளிட்ட பல பாடக பாடகிகளோடு விஜயின் தாயாருமான ஷோபா சந்திரசேகரும் இணைந்து பாடி அசத்தியது நிகழ்ச்சியின் மற்றும் ஒரு சிறப்பு என்றே சொல்ல வேண்டும். விஜய் தந்தை பேசும்போது மேடையில் சிறு குழந்தை போல் ஓடி வந்து அவரை அணைத்து கொண்டதும், தாயாரின் பாடலை பார்த்து ரசித்து my mom என்று சொன்னதும் நிச்சயமாக பெருமைக்குரிய மீண்டும் கிடைக்காத தருணங்கள். அவரது குட்டி ஸ்டோரி இல்லாமல் ஒரு ஆடியோ லான்ச்சா? இதிலும் ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கு. கடைசி நடனமும் சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தளபதி கச்சேரி. நடன இயக்குநர்களின் விஜய் ட்ரிபியூட் அசத்தல். செண்டி மாஸ்டர் தொடங்கி பிரபுதேவா மாஸ்டர் வரை வேற மாதிரி டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் செய்து அசத்திட்டாங்க. இது வெறும் ஜனநாயகனுக்கான ஆடியோ லான்ச் இல்ல, விஜயோட திரைப்பயண நிகழ்ச்சி என்று தான் சொல்லணும். ஜனவரி ஒன்பது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக உள்ள இத்திரைப்படம் வெற்றி பெற தளபதி ரசிகர்களின் சார்பில் வாழ்த்துகிறோம்.